ஓம் நமச்சிவாயம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவை ஜோதிடர் MGK. நண்பர்களே, சில நாட்களை வந்து பெரிய வீடியோ கொடுக்க முடியாம போயிடுச்சு. மறுபடியும் முயற்சி செய்கிறேன். இப்போ இன்னைக்கு இது ஒரு புது காணொலியாக கொடுக்கலான்ட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விண்ணப்பம். நான் கோவை MGKவா இருந்தாலும் நான் சென்னை அண்ணா நகர்ல தான் இருக்கேன். என்னை சென்னையில் டைரக்ட் அப்பாயின்மெண்ட் வாங்குறவங்க என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வந்துக்கலாம். அதர்வைஸ் வழக்கம் போல் நம்ம ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். தேவைப்படுறவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ இந்த இதுக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம இருக்கிறது பார்க்க போறது வந்து அர்ச்சனை செய்தல், கோயில் அர்ச்சனை செய்யறது. என்னப்பா அர்ச்சனை செய்யறதுல என்னப்பா உனக்கு பெரிய குழப்பம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியோட கேட்கலாம் நீங்க. சில பேர்த்துக்கு வந்து அதுல குழப்பம் இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு ஒரே ஒரு பெயர் தான் இருக்கும். பிறப்பு முதல் இறப்பு வரை அவங்களுக்கு இனிஷியலோட ஒரே பெயர் தான் இருக்கும். அது வீட்லயும் அப்படிதான் கூப்பிடுவாங்க, ஸ்கூல்லயும் அப்படிதான் இருந்திருக்கும், ஒர்க்கிங்லயும் அப்படி இருக்கும், ஃப்ரெண்ட்ஸ்லயும் அப்படி இருக்கும். ஆனா நிறைய பேர்த்தோடைய நிகழ்வுகள்ல வந்து இது சாத்தியமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா குழந்தை பிறந்த உடனே அந்த குலதெய்வத்தின் பெயரோ இல்ல தாத்தா பாட்டி பெயரோ வச்சிருப்பாங்க. அட்மிஷன் ஆகும்போது ஒரு மாடர்ன் பேரை இல்லை டீசெண்டா வைக்கிறதுக்காக வச்சிருப்பாங்க. அந்த குழந்தை பெருசான பிறகு அதை வந்து சுருக்கி கூப்பிட்டுருக்கலாம், இல்லைன்னா ரெண்டையும் சேர்த்தி கூப்பிட்டுருப்பாங்க, இல்லைன்னா அவங்களே ஒரு தனியான பேரை மாத்திருப்பாங்க ஒர்க்கிங்ல இருக்கும்போது. அப்படிதான் அவங்க ஐடென்டிஃபை ஆயிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி எனக்குமே இருக்கு அப்படிங்கிறத மாதிரி வச்சுக்கோங்க. என் பெயர் கணேஷ்குமாராக இருந்தாலும் நான் MGK என்று அறியப்படுகிறேன். அப்படிங்கும்போது இது எல்லாத்துக்குமான காமனான குழப்பமாக தான் இருக்கும். அப்ப அர்ச்சனை செய்யற இடத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா, நம்மளுடைய இப்ப கரண்டா கூப்பிட்டுட்டு இருக்கிற பெயர்ல தான் நம்ம வந்து கூப்பிடணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அர்ச்சனை செல்லும் போது நம்ம வந்து என்ன எப்படி அறியப்படுகிறோம்னோ இன்றளவில், இன்று பெரும்பாலானோர் மத்தியில சில நேம்ஸ் வந்து வீட்டு மத்தியில கூப்பிடுவாங்க, அதை பத்தி கவலை இல்லை. காமனா உங்களை எப்படி கூப்பிடுறாங்களோ அந்த பேர்ல அர்ச்சனை செஞ்சீங்கன்னா அதுக்கு முழு பலன் கிடைக்கும். என்ன நண்பர்களே, இப்ப இது உங்களுக்கு இந்த பாயிண்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, அர்ச்சனை செய்யும் போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நம்ம பெயரை சொல்லணும், அடுத்தது வந்து நட்சத்திரத்தை சொல்லணும், அப்புறம் ராசியை சொல்லணும். இந்த மூணு சொன்னா அர்ச்சகர் கரெக்டா எடுத்துக்குவாங்க. ஏன் இந்த மூணையும் சொல்லணும் அப்படின்னு சொன்னோம்னா, இப்ப ஃபர்ஸ்ட் பெயர் உச்சரிச்சிருவாங்க. சில நட்சத்திரங்கள் வந்து ரெண்டு ராசியிலையும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்போ அந்த அர்ச்சகர் வந்து நீங்க அந்த ராசியை சொல்லாம விட்டீங்கன்னா மிதுனத்திலையும் புனர்பூசம் இருக்கும், கடகத்திலையும் இருக்கும், கன்னிலையும் சித்திரை இருக்கும், துலாத்திலையும் இருக்கும். இந்த மாதிரி இரட்டை ராசி இதுல கிரகங்கள்ல கிருத்திகைக்கு அந்த மாதிரி இருக்கும், விசாகத்துக்கு அந்த மாதிரி இருக்கும். அப்ப நமக்கு தெரிஞ்ச நட்சத்திர பாத அடிப்படைன்னு சொல்லுவாங்க, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது தெரிஞ்சிருக்கும் போது இல்லைன்னா உங்களுக்கு பொதுவாகவே ராசியில கன்னி ராசி, துலா ராசின்னு போட்டிருப்பாங்க. இதை மூணையும் சொல்லணும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கோத்திரம் சொல்லணும். நிறைய பேர் சொல்றது இல்லை, அது ஐயரே சொல்லிட்டு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம குலம் சொல்லணும். குலம் சொல்லிட்டு அடுத்தது வந்து நமது பெயர், அதை தொடர்ந்து நட்சத்திரம், அதுக்கப்புறம் ராசி. இது சொல்லி நம்ம இப்ப கூப்பிட்டுட்டு இருக்கிற வழக்கத்தில் உள்ள பெயரை அந்த இடத்துல வழக்கத்தில் உள்ள பெயருங்கிறது முக்கியம். அதை சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. நம்ம என்ன வழிபாடுக்கு போறோமோ அது வந்து பரிபூர்ணமா உங்க அனைவருக்கும் கிடைக்கும்னு கூறி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். எனக்கு தொடர்ந்து இந்த மாதிரியான வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கோவை ஜோதிடர் MGK. நன்றி, வணக்கம்.